இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், உன் பேர் சொல்லியே இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் முதலாம் சங்கீதம் முதல் 2 வசனங்களில், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்தில் ஒரு பாக்கியவானை குறித்து சொல்லும் பொழுது அவன் பாவிகளுடைய வழியில் நில்லாமல் இருக்கிறவன் என்று வசனம் போதிக்கிறது. ஆம், ஆபிரகாம் லோத்து ஆகிய 2 பேரும் பிரிந்து போனபோது ஆபிரகாமிடமிருந்து பிரிந்த லோத்து பசுமையாய் தன்னுடைய கண்களுக்கு பார்ப்பதற்கு செழுமையாய் தெரிந்த பகுதியான சோதோம் கொமோராவின் பகுதி பக்கமாக அவன் பிரிந்து சென்றான். ஆனால் அந்த சோதோமின் ஜனங்கள் மிகவும் மோசமானவர்களாய் இருந்தார்கள். பொல்லாதவர்களாகவும் தேவனை தூஷிக்கக்கூடிய ஜனங்களாகவும் இருந்தார்கள். பாவிகளுடைய வழியில் நிற்கிறீர்கள் என்கிற நிலையிலே லோத்துவின் வாழ்க்கை அமைந்தது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14-15 வசனங்களில், துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே, அதை வெறுத்துவிடு, அதன் வழியாய் போகாதே, அதை விட்டு விலகி கடந்து போ என்று நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் ஒரு பாக்கியவான் என்கிற பதத்தை பெறக்கூடிய ஒரு மனிதன் யாருடைய வழியில் அவன் செல்ல வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே வழியாக இருக்கிறார். அவர் ஒரு வழியை உண்டு பண்ணினார். நாம் தேவனுடைய சமூகத்திலே போவதற்கு, பாவத்தின் பிடியிலிருந்து விடுதலையாவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வழியை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். ஆம், அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே அவற்றை சுமந்து தீர்த்து பாவத்துக்கு வர வேண்டிய தண்டனையை சகித்து நமக்கு மன்னிப்பை உண்டாக்கி இருக்கிறார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிரோடு எழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் தேவனுடைய ராஜ்யமும் கிடைக்கிறது. அவரே வழியாக இருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வழியை நீங்கள் கண்டுகொள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. நன்றி. ஆமேன்.